ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி நகைக்கடன் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கியானது தங்க நகைக்கடன் விதிகளில் பல முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. நடைமுறைக்கு வந்துள்ள இந்த புதிய வழிகாட்டுதல் தங்க நகைக்கடன் சந்தையில் சில சவால்களையும் உருவாக்கியுள்ளன. வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் NBFC இனிமேல் தங்கம் வாங்குவதற்காக கடன் வழங்க முடியாது. அதாவது நகை, நாணயம், தங்க பத்திரங்கள் அல்லது பரஸ்பர நிதிகள் போன்ற எந்த வடிவத்திலும் தங்கம் வாங்குவதற்கு கடன் வழங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தங்கத்தின் மதிப்பில் எவ்வளவு சதவீதத்தை கடனாக பெற முடியும் என்ற வரம்பு 3 அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் கடன் தொகையை பொறுத்து நீங்கள் பெறக்கூடிய கடனின் அளவு மாறுபடும். அதாவது 2.5 லட்சம் வரை 85%மும், 2.5 லட்சம் முதல் 5 லட்சம் வரை 80%மும், 5 லட்சத்துக்கு மேல் 75% அளவுக்கும் இருக்கும். புல்லட் திருப்பிச் செலுத்தும் முறையிலும் மாற்றம். புல்லட் திருப்பிச் செலுத்தும் முறை திட்டத்தின் கீழ் கடன் வாங்குபவர்கள் இனி அசல் மற்றும் வட்டி ஆகிய இரண்டையும் 12 மாதங்களுக்குள் முழுமையாக செலுத்த வேண்டும். முன்பு வட்டி மட்டும் செலுத்தி கடனை புதுப்பிக்கும் நடைமுறைக்கு இப்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது கடன் காலம் தாண்டுவதை தடுக்கும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாகும். கடன் முழுமையாக அடைக்கப்பட்டவுடன் அடகு வைக்கப்பட்ட தங்கத்தை கடன் கொடுத்த நிறுவனம் அதே நாளிலோ அல்லது அதிகபட்சமாக 7 வேலை நாட்களுக்குள்ளோ திரும்பித் தர வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இது கடன் வாங்குபவர்களின் நலனை பாதுகாக்கும் மிக முக்கியமான விதிமுறை. தங்கத்தை மூலப்பொருளாக பயன்படுத்தும் உற்பத்தியாளர்களுக்கு மூலதன கடன் வசதி விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. சிறிய நகரங்களில் உள்ள சிறிய நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளும் தங்க நகைக்கடன் வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளன. தங்க உலோக கடன்களுக்கான திருப்பி செலுத்தும் காலமும் 270 நாட்கள் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகள் ஒட்டுமொத்தமாக தங்க கடன் சந்தையில் அதிக ஒழுக்கத்தையும் வெளிப்படைத்தன்மையும் கொண்டு வரும் அதே வேளையில் தங்கம் வாங்குவதற்காக கடன் பெறும் நபர்களுக்கு புல்லட் திருப்பிச் செலுத்தும் முறையில் கடனை புதுப்பிக்கும் பழக்கம் கொண்டவர்களுக்கும் இது சற்று பாதிப்பை ஏற்படுத்தும்.